இப்போ நம்மளுக்கு வந்து உடம்பு சரியில்லை, என்ன சொல்லணும்? நீங்க உடம்பு சரியில்லை என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்?
உடம்பு சரியில்லை.
ஆ,
டாக்டர் கிட்ட
எந்த டாக்டர் போவீங்க?
அலோபதி தான் போகும்.
ஏன் கம்பெனி டாக்டர் போவீங்க?
அது உடனே குணமாகணும்னு, உடனே சரியாகணும்.
ஒரே குணமாகும். It is modern medicine, modern medicine proved medicine, modern modern medicine proved medicine.
ம்.
ஓகேவா? அதனால நீங்க அதுக்கு வந்து போறீங்க. ஒரு டயபெட்டிக்கோ முழங்கால் வலி ஏதாச்சும் கிரானிக்கான ஒரு பிரச்சனை வச்சுங்களேன், நீங்க என்ன பண்ணுவீங்க? போய் போய் பார்ப்பீங்க. அதுல வந்து நிரந்தர தீர்வா இருக்காது. அதாவது ஆங்கில மருத்துவம் நம்ம மட்டும் பேசக்கூடாது. ஆங்கில மருத்துவம் ரொம்ப சிறப்புத்தன்மை இருக்கிறது. நிறைய ஃப்ராக்சர் தான் பண்றாங்க, எமர்ஜென்சிக்காக தான் பண்றாங்க, நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு மாடர்ன் மெடிக்கல்ல. அது குறைச்சி மதிப்பிட முடியாது. இருந்தாலும் நம்ம வந்து ரெக்கரன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம். ரெக்கரன்ஸ் திருப்பி திருப்பி அது வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஒரு வேற ஒரு மெடிசனுக்கு போக விரும்புவோம். எந்த மெடிசனுக்கு போவீங்க?
Tamil நாட்டு மருத்துவம்,
நாட்டு மருத்துவத்துக்கு போவீங்க. சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, இது மூணு போவீங்க.
யுனானி,
சித்தா இப்போ எப்படி டிவியை பாக்குறீங்களே, ஆமா, அதுல விளம்பரம் நிறைய வரும்.
இந்த ஹோமியோபதி.
அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதை பார்த்து போவோமே அப்படின்ட்டு சித்தா, ஆயுர்வேதா, யுனானி போவீங்க. இந்த சித்த மருத்துவம், ஆயுர்வேதா, யுனானி மருத்துவம் மூணு கான்செப்ட் ஒன்று தான். சித்த மருத்துவமும் ஆயுர்வேதா மருத்துவமும் யுனானி மருத்துவமும் கான்செப்ட் ஒன்று தான். இப்போ அமுக்குராட்சி குணமும் ஒன்று இருக்கு. இது இது நரம்பு போக்குக்கு நல்லது, நல்லா நம்மளுக்கு வந்து பூஸ்டிங் கொடுக்கும், டயர்னஸ் போகும்.
சரி.
அது பேரு அஸ்வகந்தா அமுக்குராட்சூர்ணம்னு பேரு. இதையே வந்து ஆயுர்வேதத்தை அஸ்வகந்தான்னு சொல்லுவாங்க. பேசிக் கான்செப்ட் அமுதா கலந்து தான் அது. புரியுதா உங்களுக்கு? அப்ப ரெண்டும் ஒண்ணுதான். இப்ப இது மாதிரி போகும்.
இந்த நம்முடைய பாதத்துக்கும் நம்முடைய உடலுக்கும் தொடர்பு இருக்குது.
சரி, அதுலேயே சரியா போகல.
அதை கரஸ்பாண்டன்ஸ் சிஸ்டம்னு சொல்கிறோம்.
அடுத்த கட்டம் நீங்க என்ன போவீங்க? ஹோமியோபதி போவீங்க. ஸோ இப்போ இதெல்லாம் சிம்டம்ஸ் இருக்குது வந்து கொடுப்பாங்க.
எந்தெந்த இடத்துல எந்தெந்த உறுப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம்.
யாராவது சித்தா, ஆயுர்வேதம் எல்லாம் சிம்டம்ஸ் ஒன்றும் இல்லையா?
அது சார்ந்த இடத்துல நம்ம அழுத்தம் கொடுக்குறப்ப அந்த உறுப்பு சார்ந்த நோய்கள் சரியாக போயிடும்.
நாங்கள் இந்த சூரணம் சாப்பிடுங்க, இந்த ஆயில் தடவிங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இந்த லார்ஜ் இன்டெஸ்டைன் இந்த வரையிட லார்ஜ் இன்டெஸ்டைன்.
ஹோமியோபதி போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? நிறைய கேள்வி கேட்பாங்க. உங்களுக்கு டைம் தான், ஏன் இந்த கேள்வி கேள்வி கேட்பாங்க, இந்த மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்க.
ஸோ இது மாதிரி உங்களுடைய
உங்க மனநிலையை ஸ்டடி பண்ணுவாங்க.
காலிலேயே இதை வரைஞ்சி உங்களுக்கு தெளிவாக கிளாஸ் எடுக்கிறோம்.
நீங்க எந்த கேரக்டர்னு முடிவு பண்ணுவாங்க. இப்போ காய்ச்சல்னா பேராசிட்டமால் தான் போடுறோம்.
இதை வந்து நம்ம பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த நோயாளிகள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
பட் அதுல வந்து காய்ச்சல்னு சொன்னால் பேரா ஒரே மாதிரி கொடுக்க மாட்டாங்க. உங்களுடைய மனநிலைக்கு ஒரு மாதிரி, நீங்க என்ன கேரக்டர் அவங்க கேரக்டர் ஸ்டடி பண்ணுவாங்கன்னா பிளாட்டினம் கேரக்டர் சரிப்பா, நான் தான் எல்லாம் எல்லாம் எனக்கு தெரியும்.
அவங்களுக்கு மைண்டு பாடி எல்லாம் ரிலாக்ஸ் ஆகுது. அந்த சம்மந்தப்பட்ட உறுப்புகளில் மட்டும் அதிகமாக நீங்கள் அந்த இடத்துல அதிகமாக சிகிச்சை அளிக்கின்ற பொழுது அந்த உறுப்பு சார்ந்த நோய்கள் சரியாக போயிடுது.
அப்படி கேரக்டர் பிளாட்டினம் கேரக்டர், நீ கோல்டு கேரக்டரா, அலுமினியம் கேரக்டரா, இது மாதிரி அவங்க ஸ்டடி பண்ணிட்டு ஒரு மருந்தை தேர்வு பண்ணி என்ன கொடுப்பாங்க.
இது பார்த்தீங்கன்னா கிட்னி சார்ந்த நோய்கள், டயபெட்டிக்கு, அடுத்து வந்து கழுத்து வலி, இடுப்பு வலி, முதுகு வலி எல்லாம், அடுத்து கைனகாலஜிக்கல் டிஸார்டர்.
அப்பதான் அது சரியா போகும். அதுதான் நிறைய முறை எந்த மாதிரியான மனிதன் நீங்கள் அப்படின்ட்டு உங்களை பற்றி அறிந்து கொள்வதற்காக கேட்கக்கூடிய கேள்வி பதில் சொன்னீங்கன்னா ஒரு மருந்து கொடுப்பாங்க.
ஓகேவா? அதான் வந்து ஹோமியோபதி. சரி, ஒருவேளை சித்தால சரியா இல்லை, ஆயுர்வேதம் சரியில்லை, யுனானில சரியா இல்லை. யுனானி என்பது ஒரு மருத்துவம் வந்து அது அந்த அந்த மொழி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுல இருக்கும், உருதுல இருக்கும். அது அந்த உருது தெரிஞ்சவங்க மட்டும்தான் அதை படிக்க முடியும். அந்த இஸ்லாம் மார்க்கத்தை சேர்ந்தவங்க வந்து உருது படிச்சவங்க. இப்போ இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொன்னா அடுத்த கட்ட என்ன பண்ணுவீங்க? அப்போ உங்களுக்கு தேடுதல் இருக்கும், யாராவது சொல்லியிருப்பாங்க, நீ அக்குபஞ்சர் போங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போ அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் தான் போவாங்க. ஓகேவா? அக்குபஞ்சர் ட்ரீட் கோயில் கோயில அதில் என்ன பண்ணுவாங்க, நீடில் போடுவாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அக்குபஞ்சருடைய மகிமை என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து நோ சைடு எஃபெக்ட், பக்க விளைவே கிடையாது, பக்க விளைவே கிடையாது. ஒருவேளை மாற்றி குத்துறோம்னு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது முக்கியமான டேஞ்சரஸ் பாயிண்ட் இருக்கும், அதுல மட்டும் குத்திடக்கூடாது. நீங்க இந்த அதாவது ஒரு என்ன சொல்றாங்க, ஒரு கான்ஸ்டிபேஷன் இந்த பாயிண்ட் போடணும் அப்படின்ட்டு தெரிஞ்சிருக்கும். அது தெரியாம மாத்தி நீங்க வேற புள்ளியை போட்டா கூட உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, உட்காகாது, அவ்வளவுதான். அது சைடு எஃபெக்ட். அடுத்து நோ போஸ்ட் எஃபெக்ட். நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி முடி உருவதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளைஞர்கள் உங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.